இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா செல்வி பாக்கியாட்ட வந்து அந்த கவுன்சிலர் கட்சியில இருந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறார். மேலும் நம்ம ஹோட்டலில் நடந்த பிரச்சனை தான் இதுக்கு காரணம் என்று எல்லோரும் சொல்கிறாங்க, என்ன செய்கிறது என்று தெரியலன்னு சொல்கிறார். செல்வி இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே அங்கே வந்து கவுன்சிலர் வந்து நிற்கிறார். இதனை அடுத்து கவுன்சிலர் பாக்கியாவை பார்த்து, நான் இருபத்தி மூன்று வருஷமாக கட்சியில் இருக்கேன், இப்போ உன்னால கட்சியில இருந்து என்னை தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா, உங்களை கட்சியில இருந்து தூக்கினதுக்கு நான் காரணம் இல்லை, நீங்கள் செய்த வேலை தான் காரணம்னு சொல்கிறார். மேலும் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க நான் வந்து சொல்லவே இல்லைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து கவுன்சிலர் அப்படியே நல்லவள் மாதிரி நடிக்காத, என்னை கட்சியில இருந்து வெளியே அனுப்பினதுக்கு நீ மட்டும்தான் காரணம், இனிமேல் உனக்கு கெட்ட நேரம் மட்டும்தான் என்று கோபமாக சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து சுதாகர் தான் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கினார் என்ற விஷயம் இனியாவுக்கு தெரிய வருது. அம்மாவோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை மட்டும் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க என்று நினைச்சா முதலாவது ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் தான் வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். அதை கேட்ட சுதாகர் இனியாவை பார்த்து, உங்களோட அம்மா இப்போ திறந்த ரெஸ்டாரண்ட்டை எப்போ மூட போறா என்று சொல்லி கேட்டு சொல்ல சொல்கிறார். அதனை அடுத்து இனியா பாக்கியா வீட்டை வந்து சுதாகர் தான் உண்ட ரெஸ்டாரண்ட்டை வாங்கினார் என்று சொல்கிறார். அதற்கு பாக்கியா வந்து அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்காதன்னு சொல்கிறார். பிறகு கோபி ஆரம்பத்திலேயே பாக்கியா இதையெல்லாம் வந்து சொன்னால் நான் தான் வந்து நம்பலை என்று கோபமாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.